Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
மோடி அவர்களுடைய பேச்சு, அதாவது தமிழ்நாட்டில் இதை பரபரப்பாக எதிர்ப்பாக பேசுகிறீங்க, உங்களை போன்றவர்களை அதிர்ச்சியாக பார்க்குறீங்க, இப்படி ஒரு பிரதமரே மதத்தை பிளவுபடுத்தலாமான்னு. ஆனால் அவர் வந்து நல்ல ஒரு ப்ரொவோக் பண்ணுற மாதிரி சில வார்த்தைகளை சொல்கிறார். அதாவது இது வந்து இந்தியாங்கிறது இந்துக்களின் நாடு, நம்முடைய இந்துக்களின் வளம், இந்த வளத்திலிருந்து எடுத்து அவங்க முஸ்லீம் கொடுக்க போகிறாங்கன்னு அவர் டீட்டெயில்டாக பேசுகிறார். இப்போ இன்றைக்கி கூட அவர் மறுக்கல. இப்போ இன்றைக்கி கூட ஒரு வார்த்தை பேசியிருக்காரு, கவனிச்சிருப்பீங்க. மன்மோகன் சிங்கிட்ட பிஏவாக இருந்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பரம்பரை சொத்து முறைங்கிற கான்செப்ட் இருக்குல்ல, அதில் வந்து வரி போடுங்க, எந்த உழைப்பும் இல்லாமல் அப்பன் தாத்தன் சொத்தை அப்படியே அனுபவிக்கிற முறைங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. முதல் ஒரு காங்கிரஸ்காரர் இப்படி பேசுனதே நமக்கு ஆச்சரியம், ஒரு சோசியலிச மனநிலையில். ஆனால் இப்படி ஒரு வரி வந்திருப்ப மோடி இதையும் கோட் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, இந்துக்களுடைய பரம்பரை சொத்தையும் எடுத்து அப்பன் தாத்தன்ட்டு வரக்கூடிய சொத்தையும் எடுக்க பார்க்குறாங்க அவங்க. இது கோர்ட்டில் இது சட்டப்பிரிவு இதில் இருக்குது, அதை நீக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏற்கனவே இந்துக்களின் சொத்து முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை தருவோன்னு கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. மீண்டும் மீண்டும் அதை பேச தயாராக 17,000 புகார் போயிருக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு, இவர் பேசினது வந்து நாம்ஸ் படியே தப்புன்னு. ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்பட்ட மாதிரி தெரியல, மீண்டுமே அவர் அதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த கான்செப்டை எப்படி பார்க்குறீங்க? சொத்து முஸ்லீம்களுக்கு போயிடும், அப்புறம் இந்து தலித்துகளின் இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு போயிடும். இந்த ரெண்டு விஷயத்தை கார்னர் பண்ணி எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் தொடர்ந்து பேசுகிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து கவனத்தை திசை திருப்புதல் தான். நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த தேர்தல் வந்து இது வரைக்கும் நாம் இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் நாளை மறுநாள் நடக்குது, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நாளைக்கு நடக்குது. இந்த வரைக்கும் வந்து இது வரல, உங்களுக்கு வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு கோர்வைக்குள்ளார இந்த தேர்தல் வரல. அப்போ உள்ளூர் தன்மை வந்து தேர்தலில் வந்து அதிகமாக இருக்கும்போது பாஜக வந்து கொஞ்சம் தடுமாறும். அதுதான் அவர்களுடைய பதற்றத்துக்கு காரணம். அதனால் வந்து இப்போ வந்து மத ரீதியாக இதை கூர்மைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் குறிப்பாக விளிம்பு நிலை சமூகத்திட்ட ஒரு நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு செல்வம்லாம் போயிடும் அப்படிங்கிறது வழியாக அது யாருக்கு அந்த மெசேஜ் சொல்கிறாரு அப்படின்னா இதை நீங்கள் பிரித்து பார்க்கணும். முதல்ல இது ஒரே ஸ்டேட்மெண்ட், ஒரே இலக்கை வைக்கவில்லை. மையமாக வந்து அவர் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுகிற மாரி பேசினாலும் இரண்டு விஷயங்களை பேசுகிறாங்க. ஒன்று வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, உங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் பிரித்து நீங்கள் இதுவரை சம்பாதித்ததெல்லாம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட். இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன, உங்களுடைய இடஒதுக்கீடுகள் எல்லாம் பறித்து கொடுத்துருவாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு யாருக்கு மெசேஜ்னா, ஒன்று முற்பட்ட சாதிகளுக்கு உங்களோட சொத்து உங்களோட வருமானம்லாம் போயிடும் அப்படின்னு அவங்கள பயமுறுத்துறது. இன்னொன்று விளிம்பு நிலை சமூகம், தலித்துகளுக்கோ ஒடுக்கப்பட்டவர்களுக்கோ அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கோ அல்லது பழங்குடியினருக்கோ சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் இது. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் மெசேஜ் அனுப்புறதுக்கு தான் இவர் அதை சொல்கிறார். இதில் மிக முக்கியமான அம்சம் என்னென்னா, அவரை பதற வைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், காங்கிரஸ் வந்து கடந்த ஓராண்டுக்கு மேலாக மிக தீவிரமான குரலில் சாதிவாரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்குது. மிக குறிப்பாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்த 50% இடஒதுக்கீடு முறைமையை வந்து உடைக்கணும், அந்த வரையறைக்குள்ளார கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கிறத உடைக்கணும், வகுப்பாரி உரிமையை நோக்கி நகரணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுவது என்பது பாஜகவுக்கு ஒரு பெரிய பதற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது.
ஒரு வகுப்புவாரி உரிமைன்னு.
பாஜகவுக்கு வந்து அது உத்தி ரீதியான பதற்றம் மட்டுமல்ல, பாஜகவினுடைய தாய் RSS வந்து கடந்த காலத்தில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு சார்ந்து என்ன பார்வை இருக்குது அப்படிங்கிற பார்வையை நாம் பேசாமல் இதை பார்க்க முடியாது. அதை பார்த்தா தான் இந்த பேச்சு வந்து எங்கிருந்து வருது அப்படின்னு தெரியும். RSSஐ கட்டியமைத்த ஹெட்கேவார் அவரை விட்டுருவோம், அவர் ரொம்ப காலத்தில் சீக்கிரம் செத்து போயிடுறார், அவரை விட்டுருங்க, அவர் மறைந்துடுறாரு. RSS வலுவான இயக்கமாக சித்தாந்த ரீதியாக வலுப்பெறுறதுங்கிறது கோல்வால்கர் காலகட்டத்தில் தான். அவருடைய புத்தகம் பஞ்ச் ஆஃப் தாட்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த சிந்தனை கூத்து அப்படிங்கக்கூடிய புத்தகம் மிக முக்கியமான ஒரு புத்தகம். அவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த புத்தகம் இப்போ பல இடங்களில் கிடைக்கிறது இல்லை. அதில் அவர் இடஒதுக்கீடு பற்றி சொல்லக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னென்னா, சமூக ஒருங்கிணைப்புக்கான தீங்கு. அம்பேத்கர் வந்து இடஒதுக்கீடை கொண்டு வரும்போது அவருடைய எக்ஸ்பிரஷனுங்கிறது எப்படி இருக்குன்னா, இது வந்து சொசைட்டியை வந்து சேர்க்கறதுக்கு பதிலாக பிரிக்கும், இது ஒரு தீங்கு அப்படின்னு தான் சொல்கிறார். நீங்கள் அன்னைக்கு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நெடுங்காலமாக காங்கிரஸ் RSS உடைய பார்வை அப்படிங்கிறது என்ன இருக்குது அப்படின்னா, இது ஏதோ கொடுத்துட்டீங்க, இது வந்து இப்போதைக்கு நீடிக்கிறது நீடிக்கட்டும், ரொம்ப சீக்கிரம் இதை போயிடணும், இந்த மொழியை தான் பேசிகிட்டு இருக்காங்க. தவிர இடஒதுக்கீடுக்கான நியாயப்பாட்டை அது வந்து மேலும் வந்து ஏன் விரிவாக்கப்படணுங்கிற பற்றியெல்லாம் RSS ஒருபோதும் பேசியதே கிடையாது. கோல்வார்க்கர் காலகட்டம் முழுக்க அதுதான். அதற்கு பிறகு ஒரு ஷிஃப்ட், ஒரு சின்ன ஷிஃப்ட் வந்து 1980களில் RSSக்குள்ளார ஏற்படுது. அதற்கு இரண்டு சம்பவங்கள் ரொம்ப மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஒன்று, தமிழ்நாட்டில் நடந்த மீனாட்சிபுரம் மதமாற்றம். அது வந்து இங்கே 1980களில் இங்கே மீனாட்சிபுரம் நிகழ்ந்த மதமாற்றம், அது வந்து RSS உட்பட இந்த மத அமைப்புகள் எல்லாத்தையுமே ஒரு உழுக்கு உழுக்குது.
83, 82, 83.
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சுயமரியாதையோட தலித்துகள் ஏற்கக்கூடிய முடிவு தான். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்து மதத்துக்கு இருக்கக்கூடிய இந்த விதமான அடக்குமுறைக்கு எதிராக தான் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பேச்சாகவும் வெளிப்பாடாகவும் இருக்குது. அப்போ வந்து அது தீண்டாமைக்கு எதிராகவும் தலித்துகளுடைய நலன் சார்ந்தும் தன்னை திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு. அட் the same time அதே காலகட்டத்தில் குஜராத்தில் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், பேரணி எல்லாம் நடக்குது அதே காலகட்டத்தில் 1980களோட தொடக்கத்தில். இந்த ரெண்டுமே வந்து அதுக்கு பேலன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்ன எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரில. RSS என்ன பண்ணணும்னா சேர்த்து இதெல்லாம் ஒன்றா சொல்லாது, இங்கேக்கு ஒரு வார்த்தை சொல்லும், அங்கேக்கு ஒரு வார்த்தை சொல்லும். அப்போ இந்த இரண்டு விஷயங்களையும் பார்க்கக்கூடிய RSS என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து தீண்டாமைக்கு எதிராக இந்து சமூகம் வந்து பெரிய அளவில் தன்னை வந்து மாற்றிக்கணும், அதற்கு எதிராக போராடணும்னு பேசுது. அதே சமயம் இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடுக்கு எதிரான பேரணியை வந்து ஒரு மாதிரி கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி என்ன சொல்லுதுன்னா, இதற்குன்னு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவை இருக்கிறதுனால அது நீடிக்கிறது சரி, ஆனால் தகுதி மெரிட்டுக்கு எதிராக அது மாறிடக்கூடாது, சமூகங்களுக்கு எதிரான பிளவுக்கு எதிராக மாறிடக்கூடாதுன்னு ஒரு மையமாக பேசிட்டு தான் கடந்து போகுது. RSSனுடைய இதுவரையிலான தலைவர்களில் ஒரே ஒருத்தர் தான் பிராமணர் அல்லாதவர், அது ராஜேந்திர சிங். அவர் வந்து 1996 விஜயதசமி பேச்சில் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதுலேயும் அவர் இடஒதுக்கீடு சம்மந்தமாக பேசக்கூடியதுங்கிறதுல இதை வந்து தேசத்தை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு தடையாக தான் அவர் பார்க்குறார்.
ம்.
திரும்பவும் நீங்கள் வந்து அடுத்தது இன்னைக்கு இருக்கக்கூடிய மோகன் பகவத்துக்கு முன்பாக இருந்த சுதர்சன், அவர் இடஒதுக்கீடு பற்றி என்ன சொல்கிறார்? அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தலித்துகளுக்கு பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடை நீடிப்பதன் நியாயத்தை புரிந்து கொள்ள முடியுது, அப்படிதான், அவ்வளோதான். அப்போ ஓபிசிக்கானது என்ன அப்படின்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி அதற்கான நியாயப்பாடு அவர்கிட்ட உருவாகலை. இதே மோகன் பகவத் 2015 பீகார் தேர்தல் சமயத்தில் இடஒதுக்கீடை வந்து நம்ம மறு ஆய்வுக்கு உள்ளாக்கணும்னு பேசுனது வந்து கடுமையான அதிர்வு உண்டாக்கி தோல்வி தந்துச்சு.
ஆமாம், அது தோல்வி தந்துச்சு பீகார்.
மோடி அலை என்று பெரிதாக எல்லா காலமும் பேசிக்கிட்டு இருந்த 2014 தேர்தலுக்கு அப்புறம் நடந்த பீகாரில் நடந்த தேர்தலில் பாஜக தோல்விக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்போ இன்னைய வரைக்கும் அதற்கு பின்பு வந்து 2023 செப்டம்பரில் பேசும்போது, ஒரு ஆண்டுக்கு முன்னாடி பேசும்போது மோகன் பகவத் வந்து இடஒதுக்கீடு வந்து அதற்கான தேவை இருக்கிற வரைக்கும் நீடிக்கணும்னு பேசியிருக்கிறார். ஆனாலும் கூட நீங்கள் இடஒதுக்கீட்டில் அவங்களுடைய நிலைப்பாடு என்னங்கிறது அப்பட்டமானது. இது என்ன அப்படின்னு சொன்னால், இது வேற வழி இல்லாமல் நீடிக்குதே அப்படிங்கிறது தான் அவர்களுடைய உணர்வு. ஆனால் இதற்கு நேர் எதிராக காங்கிரஸ் என்பது தொடர்ந்து வந்து தன்னை வந்து மாற்றிட்டே வந்திருக்கு. காங்கிரஸும் வந்து இயல்பிலேயே வந்து இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமாம், விபி சிங்க்கு எதிராக தானே இருந்தாங்க.
அப்படி இருந்திருந்தால் அது வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தை அது வந்து முதன்மை உரிமையாக கருதி இருந்துச்சுன்னா பெரியார் வந்து அங்கிருந்து வெளியில் வந்திருக்க வேண்டியதில்லை. அப்போ நாம் வந்து அதுவும் கொஞ்சம் கொஞ்சமான பண்பட்டு வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் பண்பட்டு வந்திருக்கு. நீங்கள் ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் காங்கிரஸ் எப்படி இருந்துச்சுங்கிறதுக்கும் ராகுல் காந்தி காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுங்கிற இடையில ஒரு பெரிய ஷிஃப்ட் இருக்குது.
மாறி இருக்கு.
இன்றைக்கி ராகுல் காந்தி பேசிகிட்டு இருக்கிறது அவருடைய தந்தையார் ராஜீவ்காந்தியை காட்டிலும் விபி சிங்க்கு நெருக்கமான ஒரு அரசியலை பேசிக்கிட்டு இருக்கார். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் காங்கிரஸில் 100 வருஷமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை நம்ம பார்க்குறோம். அப்போ உண்மையாக என்னென்னா, காங்கிரஸ் வந்து இதை வலுவாக இந்த தேர்தலில் பேசணும். இந்த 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 சாதாரண நாட்களில் ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருந்த இந்த விளிம்பு நிலை மக்களுக்கான பிரதிநிதித்துவம், அவர்கள் எல்லா இடத்துலையும் எவ்வளோ வந்து கீழே இருக்காங்க அப்படிங்கிறத இந்த தேர்தலில் காங்கிரஸ் பேச வேண்டும். ராகுல் பேசினாலும் காங்கிரசினுடைய பல தலைவர்கள் அதை பேச தயங்குகிறார்கள். ஆனால் இது போய் ஜெயிச்சதுன்னா என்ன ஆகும், காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சுன்னா என்ன ஆகும்? இது வந்து அடுத்த கட்டமாக வந்து சமத்துவத்துக்கான ஒரு பெரிய பாய்ச்சலாக அமையும். ஏனென்றால் இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னு சொன்னால் இந்த முறை வந்து காங்கிரஸ் கூட்டணியில் பிரதானமாக இருக்கக்கூடிய பிளேயர்ஸில் இங்கே தமிழகத்திலிருந்து ஸ்டாலின் அவர்கள், பீகார்லேருந்து தேஜஸ்வி யாதவ் அவர்கள், உத்தரப்பிரதேசத்துலேருந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள், இவர்கள் எல்லாமே ஒரு கீ மெம்பர்ஸாக வரக்கூடிய அரசில் அமையலாம். அப்போ வந்து இதை சாதிக்கக்கூடிய இடத்துக்கு இந்தியா கூட்டணி போணுச்சுன்னா அது வந்து காங்கிரஸை மேலும் பலப்படுத்திவிடும் என்கிற அச்சம் இருக்குது. இதற்கேற்ப பயமும் இருக்குது. இந்த தேர்தலில் என்ன ஆகுமோ, இதை பற்றி பேசுகிறாங்களே, இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறாங்களே, சாதிவாரி இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறாங்களேங்கிற ஒரு பதற்றம் வந்து பாஜக இருக்குது.
மோடிக்கு வந்து
அதனால்தான் நேர் எதிராக அதற்கு நேர் எதிராக காங்கிரஸுக்கு எதிராக அவர் வந்து திருப்பி விடுறார். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பாஜகவினுடைய RSSனுடைய வரலாற்றை காங்கிரஸ் பேச வேண்டும். காங்கிரஸ் வந்து கடந்த வந்து 100 ஆண்டுகளில் RSS என்கிற அமைப்பு இடஒதுக்கீடை எப்படி பார்த்துருக்கு, எந்தெந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மிக குறிப்பாக 1980களின் விளிம்பில் முடிவில் வந்து VP Singh அவர்கள் மண்டல் பாலிடிக்ஸை முன்னெடுத்த போது இது எப்படி கமண்டல் பாலிடிக்ஸை முன்னெடுத்து அன்றைக்கு நீங்கள் வந்து VP Singh வந்து மண்டல் அறிக்கையை கையில் எடுத்ததும் பாஜக வந்து ரத யாத்திரை ராமர் கோயில் பெயரில் ஆரம்பித்ததும் ஒன்னோட ஒன்றா நடந்தது தான்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து விபி சிங்கினுடைய மண்டல அரசியலுக்கு எதிராக கமண்டல அரசியல் இருந்தது அப்படிங்கிறது உண்மை, அதை நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் விபி சிங்கினுடைய இந்த அரசியலுக்கு எதிராக தானே காங்கிரஸும் இருந்தது, அதை ஒற்றை குரலாக தானே இருந்தார் அவர்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான். அது காங்கிரஸும் அன்றைக்கு வந்து எதிராக இருந்துச்சு.
அதனால்
அதே சமயம் காங்கிரஸ் வந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா அது வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அது அது ஆத்மார்த்தமாக தான் ஆகுது. சரி, அதே போல் இன்னொரு விஷயம், காங்கிரஸ் வந்து முற்றிலுமாக வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்துச்சு, பிரதிநிதித்துவத்துக்கு எதிராக இருந்துச்சுன்னு நம்ம அதை அர்த்தப்படுத்திட முடியாது. பாஜகவையும் காங்கிரஸும் ஒரு தட்டில் உட்கார வச்சிட முடியாது. ஏனென்றால் நீங்கள் காங்கிரஸ் அரசாங்கம் தான் வந்து நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஒரு குடியரசு ஆகும்போது இடஒதுக்கீடு முறையை கொண்டு வருது. அதுக்கு வந்து ஆத்மார்த்தமாக அதில் இருக்கிறதுனால தான் கொண்டு வருது. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடை கொண்டு வர்றதுல தான் காங்கிரஸ் மெத்தனம் காட்டியது. அது வந்து அதற்கும் காரணம் என்னென்னா இவர்களுடைய கிளர்ச்சி, இவர்களுடைய எதிர் அரசியல். இல்லைன்னு சொன்னால் காங்கிரஸ் அப்பயும் செய்திருக்கணும். பதுங்கி பதுங்கி தான் இவர்கள். நீங்கள் காங்கிரஸ் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் முதல் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து எப்போதுமே ரொம்ப தாராளமாகவும் சமத்துவ உணர்வோடையும் தான் எல்லா நடவடிக்கைகளும் எடுத்திருக்கார்கள். அதே சமயம் அழுத்தம், கீழே இருக்கக்கூடிய அழுத்தம், நாம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம் 1980கள் அதோட முடிவில் இருக்கக்கூடிய அரசியலை பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் 1990 இந்த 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 மண்டல் பாலிடிக்ஸோட விளைவு, கமண்டல் பாலிடிக்ஸோட விளைவு தான் பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக எகிரி வருவதற்கு 91ல் ஒரு 19% ஓட்டு வாங்கிட்டு மேலே வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரண நிலையில் வெறும் 2 சீட்டு மட்டும் ஜெயிச்சுட்டு இருந்தக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு 85 இடத்தோட மேலே ஏறி வந்து ஒரு பிரதான எதிர்கட்சிங்கிற இடத்துக்கு வந்து இதற்கு பிறகு தான் உட்கார்றாங்க.
ஆமாம்,
அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காங்கிரஸ் வந்து அது வந்து சமூகத்தை ஒட்டி தான் அது பயணப்பட்டிருக்கு. அஃப்கோர்ஸ் அதில் வந்து நான் அதை தான் இன்னொரு பேட்டியில் உங்களுக்கு அளித்ததில் சொன்னேன். நீங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக கட்சியையும் கீழே இருக்கக்கூடிய மக்களையும் தயார்படுத்தாமல் அவங்களோட எண்ண ஓட்டத்துக்கு ஏற்ற மாரி மட்டும் கட்சியை நடத்துறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்களும் சேர்ந்து புதைகுழியில் சிக்கிருவீங்க, எதிராளி வந்து உங்களையோடைய இடத்தையும் வந்து சேர்த்து ஆக்கிரமிச்சிருவாங்க அப்படின்னு. அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடந்த காலத்தில் முடங்கியெல்லாம் ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் பயணப்பட்டாலும் கூட ராகுல் காந்தி காலகட்டத்தில் அது தெளிவான ஒரு இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பாதையை அது போகணும்.
இல்லை இல்லை, நீங்கள் ராகுல் காந்தி தெளிவான இடத்துல வந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ராகுல் காந்தி மீது நிறைய முற்போக்கு அம்சங்கள் இதெல்லாம் தென்படுறதை நம்ம நேரடியாக பார்க்க முடியுது. இருந்தாலும் தேர்தல் அறிக்கையில் கூட EWS 10% அவங்க ஆதரித்து தான் போட்டிருக்காங்கங்கிறது ஒரு விமர்சனமாச்சு. அதாவது அந்த இடத்துல எல்லா தேசிய கட்சியிலும் ஒன்றா இருக்கிறாங்க. இப்போ இந்த ரிசர்வேஷன் கான்செப்ட்னு வரும்போது பிஜேபி மட்டும் சொல்ல முடியாது, 3 தேசிய கட்சியிலும் EWS 10%ங்கிறதுல உறுதியாக இருக்கிறத வந்து நம்ம எப்படி பார்க்குறது? நீங்கள் சொல்கிற அந்த கருத்தியல் ரீதியான விஷயங்கள்.
இல்லை, இது இப்போ ஒரு அதுதான் நான் சொல்கிறேன், அரசியல் கட்சிகளை வந்து நம்ம புரட்சிகர அமைப்புகளாக மாற்ற முடியாது. நீங்கள் அரசியல் கட்சிகள்ங்கிறது மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நேரடியாக அவர்கள்ட்ட தீர்ப்பு வாங்கி போகக்கூடிய இடம். நீங்கள் அப்போ வந்து இப்போ காங்கிரஸ் வந்து இது எல்லாத்தையுமே மாற்றிடும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு முதல் விஷயம் வந்து காங்கிரஸ் இந்த தேர்தலை வந்து தனித்து சந்திக்கலை, பெரிய பலத்தோட சந்திக்கலை.
India alliance.
சரியா, 28 கட்சிகளோட கூட்டணியோட தான் அது சந்திக்குது. அதனுடைய அறிக்கை வந்து தாறுமாறாலாம் எல்லாத்தையும் மாத்திர முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வெவ்வேறு அழுத்தங்கள் இருக்கும். இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பின்னாடி இப்போ மம்தா இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கட்சியும் எப்படி பார்க்குது, ஒவ்வொரு இடத்துல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது, இதெல்லாம் முக்கியம். இப்போ நீங்கள் காங்கிரஸ் பற்றி கேட்குறீங்க. காங்கிரஸ் வந்து 2017 சட்டமன்ற தேர்தல் அப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும்போது பிராமணர் வேட்பாளரை நம்ம முன்னாடி கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. இதற்காக டெல்லியிலேருந்து வந்து ஷீலா தீக்ஷித்தை வந்து அழைச்சிட்டு வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை கூட பிளான் பண்ணலாமான்னு நினச்சாங்க. அவங்கள வந்து வேட்பாளராக முகமாக முதல்வர் முகமாக அறிவிப்போமான்லாம் யோசிச்சாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய அமைப்பு, அவர்களுடைய அபிலாஷைகள் இதெல்லாத்தையும் சேர்த்து கணக்கிடப்படுறது. நீங்கள் வந்து சமூகத்தில் வந்து சமத்துவத்தை உண்டு பண்ணுறதுங்கிறத வந்து அரசியல் கட்சிகளை விடவும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட, தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்புகள் தான் அதை செய்ய முடியும். அது வந்து ஒரு லார்ஜர் கேம். நீங்கள் ஜாதி பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது ஒரு 2000 வருஷம் 3000 வருஷமாக உருவாகி வந்திருக்கக்கூடிய அமைப்பு. அதை வந்து தள்ள புரட்டி வந்து ஒரு முறை தோழர் திருமாவளவன் அவர்கள் எனக்கு அளித்த பேட்டியில் சொன்னாங்க, அது கிட்டத்தட்ட வந்து ஒரு திமிங்கல அளவுக்கு இருக்குது. அதுக்கு வந்து நாம் போய் எதிராக நடத்தக்கூடிய போருங்கிறது அது இத்தனை நூறாண்டுகளில் வந்து வலுவான கல் திமிங்கலம் மாரி இருக்கும்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய சின்ன கத்தியை வச்சுக்கிட்டு நாம் வந்து போராடிட்டு இருக்கோம். அப்போ வந்து போராடுற ஆட்களை பார்த்து நீ இன்னும் கொல்லலையே, நீ வந்து அதை வந்து அழிக்கலையேன்னா அது சமூகத்தோட ஒரு பகுதியாக இருக்குது. நாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றங்களை கொண்டு வர முடியும். சரி, அதனால் அதை நம்ம சிறுமைப்படுத்தி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதே சமயம் அவர்கள் பணி வந்து இருக்குது, அவ்வளோதான். இப்போ நாம் புரிஞ்சிக்க வேண்டியது இங்கே என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ காங்கிரஸ் மாதிரியான ஒரு இயக்கம் வந்து இந்த அளவுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு கட்சி வந்து எதிரில் வந்து இவ்வளோ நிற்கும்போது அது இன்னமும் வந்து உறுதிப்பட சமத்துவ பாதையை நோக்கி போகிறதுக்காக பேசிச்சிட்டு இருக்கு, சுவாசிச்சிட்டு இருக்குங்கிறது தான் முக்கியம். அதுதான் நம்ம முக்கியமாக நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நுட்பமான புள்ளிகளை நீங்கள் தொட்டிருக்கீங்க. ஏன் மோடியினுடைய முஸ்லீம் எதிர்ப்பு, திடீர் தலித் மக்கள் மீதான கரிசனம், அவர் எந்தெந்த செக்டாரை கையில் எடுக்கிறாரு, இந்த கையில் எடுக்கும்போது யாரை எதிரியாக நிறுத்துறாரு, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல், இவர்களை பேச விடுவதற்கு பின்னால் எதிர்க்கட்சிகளினுடைய மௌனம், அவர்களை அரசியல்படுத்தாதனுடைய விளைவுகள்னு பல்வேறு விஷயங்களை ரொம்ப அழகாக ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் ஒரு தேசிய அளவிலான ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் பல்வேறு புள்ளிகளை நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. ரொம்ப ஒரு முக்கியமான நேர்காணல். மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.